எல்லாம் sengottaiyan போய் விஜய் கூட சேர்ந்தது, டிவி கேல சேர்ந்தது, இது எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு.
ஆ ஆ அது அரசியல்ல பிளான் எல்லாம் நடக்காது.
ஏன் அதுதான் சொல்றேன்.
இந்த பிளான் யாரு போட்டது? யாரோட பிளான் இது?
sengottaiyan we டிவிகேல போய் சேர்ந்ததுக்கு காரணம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின்
ஆ ஆ திமுகவிலிருந்தும் என்னோட பேசவில்லை, எந்த தேசிய கட்சியிலிருந்தும் எனக்கு யாரும் பேசவில்லைன்னு அவர் திட்டவட்டமா அறிவிச்சிட்டாரு.
சொல்லிட்டாருல்ல, பேசலன்னு சொல்லிட்டாருல.
ஆமா ஆமா, சந்திச்சாரு.
அமித்ஷா சந்திச்சாரா இல்லையா? ஊர்கா மாமி சந்திச்சாங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ சந்திச்சாருங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆனா ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
ஆ ஆ சரி,
ஆனா அவர் இல்லைன்னு சொல்றாரு. இப்போ எது உண்மை? ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க பாருங்க, இது இருக்கிறதுலே மாஸ்டர் பீஸ் இதுதான்.
என்னன்னு ஆ என்னது?
என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க ஏன் நீங்கள் வந்து ஒரு தூய்மையான அரசியலை தரணும்னு நினைக்கிறீங்க, சொல்றீங்க, அதுக்காக இங்கே வந்திருக்கிறேன்னு சொல்றீங்க.
ம்
அப்போ அம்மையார் ஜெயலலிதா ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, வழக்கெல்லாம் வாங்கினாங்க, அப்போ அந்த ஆட்சி வந்து தூய்மையான ஆட்சி இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு.
கேட்டு விட்டாங்களா?
கேட்டாங்க.
கேட்டாங்க. ம் என்னது?
என்ன நினைக்கிறீங்க? கேட்க சொன்னதே வந்து செட்டிங் தான் இது.
யார் கேட்க சொன்னது?
குரல்.
குறள் குறள் நம்பர் முன்னூத்தி அறுபத்தாறு, முப்பத்தி ஏழாவது அதிகாரம், அவா அறுத்தல்.
ம் ம் ம்
அப்படின்னா அவா அறுத்தல்னா ஆசை துரத்தல், ஆசை துரத்தல்.
ஆசை.
முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது குறள்.
ஓகே.
அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. ரொம்ப ஈஸியா இருக்குதுங்க.
ம்
அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா.
ம் ம் அவானா ஆசை.
என்ன அர்த்தம் சொல்றாருன்னா, ஆமா, ஒருவரை வஞ்சித்து கெடுப்பதற்கு காரணமாக இருப்பது ஆசையே ஆகும்.
ம் ம்
எனவே ஆசைக்கு அடிமையாக கூடாது என்று அச்சத்துடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 அதாவது புத்தர் சொன்ன மாதிரி ஆசையே துன்பத்துக்கு அடிப்படை அப்படிங்கிறத திருவள்ளுவர் வேற ஒரு மாதிரி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க நீங்க? ஆமாங்க ஆமாங்க, அதை கலைஞரே வேற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதானங்க இதானங்க பண்பாடு.
அவ்வளோதான்.
ஆ
இப்போ
இந்த குறள் வந்து யாராருக்கு பொருந்துமோ இல்லையோ, இன்னைக்கு ஒருத்தருக்கு பொருந்திருக்குது.
எங்க எல்லாருக்குமே பொருந்தும்.
எல்லாருக்குமே பொருந்தல, இன்னைக்கு ஒருத்தருக்கு பொருந்துது.
அது யாரு?
ஐயா செங்கோட்டையன்.
அவர் பாவங்க, அவர் அப்பாவையாட்டம் அவர் பாட்டுக்கு இருப்பாரு, சந்தடி சாக்கு இல்லாம அவர் பாட்டுக்கு இருப்பாரு.
எங்க கோவை கோவை ராஜா, கொங்கு ராஜா, வாழும் கொங்கு தளபதி.
அவரை தான் கட்சி விட்டு தூக்கி போட்டாரு எடப்பாடி.
அத என்ன என்ன இருந்தாலும் அதெல்லாம் ஆயிடுமாங்க. மக்கள் மன்றத்துல இருக்கிறதானங்க விஷயம்.
ஆ ஆமா, அவர் ஊர்ல அவர் கிங்கு தான்.
ஆ அவர் ஊர்ல அவர் கிங்கு.
ஆமா,
அவருக்கு வந்து ஆசையா இருப்பாருன்னு பார்த்தா அவர் வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. கடைசியா போய் இன்னைக்கு திரும்ப அவர் தவெக தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற
புரட்சி தலைவர் வாழ்க அப்படின்னு சொன்ன sengottaiyan இன்னைக்கு தளபதி வாழ்க அப்படின்னு சொல்ல போயிருக்காரு.
ஆ ஆ அவ்வளவு அவ்வளவுதானேங்க.
அதானே? அவ்வளவுதானே?
வாழ்க ஒழிக, அவ்வளவுதான் அரசியல் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அவ்வளவுதானே? அம் ஐம்பது வருஷம் அனுபவம். ஆ ஐம்பது வருஷம் அனுபவம்.
ஆ ஆமா ஆமா. ஆ
ஜெயலலிதா வந்து ஒரு முறை கேட்டுச்சாம்மா, அது தொண்ணூத்தாறு எலெக்ஷன்ல ஜெயலலிதா ரிசல்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
என்னவா? ஆஹா
அப்போல்லாம் இந்த டிவி எல்லாம் அப்போல்லாம் பெருசாக கிடையாதுல்ல.
ஆமா.
அப்போது செங்கோட்டையன் என்ன, அவருக்கு தொகுதி நிலவரம் என்ன அப்படின்னா, அவர் பின்தங்கிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு வருதுமா அப்படின்னா, அவரே பின்தங்கிட்டாருன்னா நம்ம கட்சி வாஷ் அவுட் தான்,
ம். ம். அதனால இனிமேல் எனக்கு அப்டேட் சொல்லாதீங்க, நான் கேட்க விரும்பல.
சொல்லாதீங்க அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு வந்து ஒரு தகவல் இருக்கும். அதாவது அந்த தேர்தலில் ஜெயலலிதாவே வந்து தோற்க தோத்துச்சு.
ம்.
சுகவனங்கிற ஒரு சின்ன பையன்கிட்ட ஜெயலலிதா வந்து தோத்துச்சு.
தோத்தாங்க. ம்.
இப்படியான ஒரு செங்கோட்டையன் அவரை தூக்கி வந்து மண்ணில் போட்டாரு எடப்பாடி.
ஏங்க ஏங்க நீ எங்க போய் சேர்ந்துருக்காருங்க அவரு?
அவரு தளபதி கிட்ட போயிருக்காரு.
தளபதிங்க. என்ன சொல்றீங்க நீங்க?
ம்
அந்த பண்ணையார்ட்ட இந்த பண்ணையார் போயிருக்காரு, அவ்வளவுதானே.
ம்
அவர் பனையூர் பண்ணையாரு, இவர் கோபி பண்ணையாரு. போய் பண்ணையார் பண்ணி ஜாயின் ஆயிட்டாங்க.
பண்ணையாரும் பண்ணையாரும் சேர்ந்துட்டாங்க.
அதனால வந்து இந்த பண்ணையார்கள் சங்கமத்துல வந்து என்னென்ன நடந்திருக்குது, என்ன நடக்க போகுது, ஆ
ஆ ஆ அதெல்லாம் இல்லை, மேட்ரு இங்கே இருக்கு.
என்னது,
நீங்கள் எத்தனை சேனலில் எத்தனை விஷயம் பேசியிருப்பீங்க, உண்மையான உள்ள இருந்து ஒரு வேட்டரோடு நான் வந்திருக்கேன்.
ஆ என்ன மேட்ரு?
இது எல்லாம் செங்கோட்டையன் போய் விஜய் கூட சேர்ந்தது, டிவி கேல சேர்ந்தது, இது எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு.
ஆ ஆ அது அரசியல்ல பிளான் எல்லாம் நடக்காது.
ஏன் அதுதான் சொல்றேன்.
இந்த பிளான் யாரு போட்டது? யாரோட பிளான் இது?
sengottaiyan we டிவிகேல போய் சேர்ந்ததுக்கு காரணம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஆ ஆ என்ன சொல்றீங்க? அதுக்குள்ள லோகோ போட்டாங்க. என்னங்க ஏங்க, நாங்க வேற என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறோம், என்னென்னமோ உருட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க என்னங்க இப்படி?
இது எல்
ஏங்க ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க?
நான் ஏன் லேட்டா வந்தேன்னு நீங்க வந்து யோசிச்சீங்களா?
லேட்டா பிரியாணி சாப்பிட்டு வந்துருப்பீங்க. ஆ என்னங்க ஏங்க ஸ்டாலின் நீங்க சொல்றீங்களா?
ஒரு ஒரு சோர்ஸை வந்து சந்தி இருங்க சொல்றேன், முழு விவரம் சொல்றேன்.
திமுகன்னு சொல்றீங்களா நீங்க? சொல்லுங்க
ஒரு சோர்ஸ் வந்து எனக்கு காலையில ஒரு அவசர அழைப்பு.
சொல்லுங்க.
நான் என்னடாதுன்னா, இல்லை நீங்கள் வாங்க நேரில் தான் பேசணும், ஃபோனில் பேச முடியாதுன்ட்டாங்க.
ஆ
சரின்னு நான் வந்து அடிச்சு பிடிச்சி அவசர அவசரமாக ரெடி கிளம்பி போனேன்.
ஏங்க இதெல்லாம் அப்புறம் சொல்லுங்க, கதையை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அதை தாங்க சொல்கிறேன். அந்த
இதெல்லாம் வேணாம், முன் கதையெல்லாம் எனக்கு வேணாம். மேட்ரை மேட்ரை ஓபன் பண்ணு டக்குன்னு.
என்ன மேட்ருன்னா, ஏற்கனவே வந்து மைத்ரேயனா மைத்ரேயன் போய் சேர்ந்துருக்காரு.
ஆ ஆ மைத்ரேயன், அவன் ஏதோ ஒரு பாண்டியன், மனோஜ் பாண்டியன், ஏதோ ஒரு பாண்டியன் அவரு, ஐயா அன்வர் ராஜா.
ஆமாம், அவர் ஒருத்தர் போய் சேர்ந்துருக்காரு, அன்வர் ராஜா, இப்படி
ஆமா ஐயா மரு மருது அழகு ராஜா மருது.
ஆ மருதழகராஜ், பல பேர் போய் திமுகவில் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
ஏன்னா ரெண்டு கட்சி திராவிட கட்சி, ஒன்று அதிமுக திமுக.
ஆ ஆ
இதுல இல்லைன்னா இங்க போவாங்க, இங்க இல்லைன்னா இங்க போவாங்க.
ஆ ஆமா.
இதுதான் வந்து வரலாறு, இதுதான் பாரம்பரியம்.
ஆ
இதை தவிர்த்து வெளியே போறான்னா அவன் வந்து ஒரு ஒன்றும் அரசியல் புரிதல் இல்லாத ஒருத்தனா இருப்பான். ஆனா செங்கோட்டை அப்படி கிடையாது.
ஏங்க அதானே பார்த்தேன் சொல்ல என்னங்க ஒன்பது வருஷம் அரசியலாளர் போய் இப்படி அறிவு கட்டவங்கன்னு சொல்றீங்களே.
இருங்க இருங்க செங்கோ அதை தான் சொல்றேன், செங்கோட்டை அப்படி கிடையாது.
ஆ
செங்கோட்டையனுக்கு ஐம்பது ஆண்டு கால அனுபவம் இருக்கு.
ஆ
அவர் யார்? அவரு எம்ஜிஆர் முதலமைச்சராக காரணமா இருந்தவர்.
எதுங்க?
எம்ஜிஆர் முதலமைச்சராக காரணமா இருந்தவர்.
ஆமாங்க ஆமாங்க.
அடுத்து ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு மிக முக்கியமான பாடுபட்டவர் வந்து செங்கோட்டையன்.
ஆ
முக்கியமான ஆட்கள்லாம் செங்கோட்டையன் ஒருத்தர்.
அப்படியா?
ஆமா,
ஏதோ சொல்றீங்க பெரியவர், உங்களுக்கு தெரியல.
இந்த மாதிரியான ஒருத்தர் ரெண்டு ரெண்டு முதலமைச்சர்களை வந்து உருவாக்கிய ஒருத்தர் ஆஹ் இப்போ அங்க போயிருக்காரு, நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்க, அப்படிதானே?
இந்த மாதிரியான ஒரு வரலாறுகளை கொண்டவர், உருவாக்கியவர். இப்ப மூணாவது முதலமைச்சர் உருவாக்க வந்திருக்காரு. ஆமா அதானங்க. என்னங்க கடைசியில கடைசியில கொண்டாந்து முடிக்க மாட்டீங்க, கமா போட்டுக்கிட்டே இருக்கீங்களே.
அது கிடையாது, அது கிடையாது.
ஆ என்ன நடந்தது?
ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, எதுக்கு நம்ம பார்வையாளர்களை வந்து காக்க வைக்கணும், ஓப்பனாக சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க, சக்குன்னு சொல்லுங்க.
என்ன நடந்ததுன்னா, எடப்பாடி மிரட்டுறதுக்காக செங்கோட்டையனை வச்சு கேம் ஆடினாங்க.
ஆ எடப்பாடியை மிரட்டுறதுக்கு.
சும்மா ஏய் மிரட்டுறதுக்கு செங்கோட்டையனை வச்சு கேம் ஆடினாங்க.
ஆ
இது ஒரு கட்டத்துக்கு மேலே எடப்பாடியே
எடப்பாடியை மிரண்டுன்னு சொன்னா அவரே மிரண்டு போயிருப்பாரு. அதுக்கு அவன்
அவரு அவரு தான் எல்லாத்துக்கும் ஓகேப்பா, ஏன்பா அவனாலாம் கூப்பிட்டு நானே உனக்கு என்ன வேணும்னு சொல்லி செஞ்சு தரேங்கிற மாதிரி அவர் வந்து போன பிறகு செங்கோட்டையன் சரி தம்பி நீ ஓரமாக இரு அப்படின்னு சொல்லி அவர் ஓ ஓரங்கட்டி வச்சுட்டாங்க.
ஆமா ஆமா. ஆ
ஒரு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாரு செங்கோட்டையன்.
ஆ
இப்போ செங்கோட்டையனுக்கு என்னன்னா, அடுத்து உள்ளே போயிருக்கிற அதிமுகவினர் வந்து, அண்ணா ஏன்னா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு, ஏன்னா உன் அனுபவம் என்ன, உன் அறிவு என்ன, உன்னோட இது என்ன, வரலாறு என்ன, ஏன்னா அங்கேயும் இங்கேயும் போய் வந்து இது இருக்கிற, நீ வானா நீ நான் பேசிட்டு உள்ளா உங்களுக்கு வந்து சிறப்பான உனக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து உங்களுக்கு தர தயாராக இருக்காங்க, நீங்கள் ஏன் அங்கே போயிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா நாங்கள் பேசி ரெடி பண்ணுறோன்னு சொல்லும்போது பேசியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க. ஆ
இப்போது நம்ம இது இது முதலமைச்சர் கா கவனத்துக்கு போய் முதலமைச்சர் வந்து பர்சனலாக செங்கோட்டையன்கிட்ட பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, ஓகே நீங்கள் வர்றது எனக்கு மகிழ்ச்சி தான், ஆனால் உங்களை அதிகாரப்பூர்வமாக இங்கே இணைச்சிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் தரேன்,
ம் ஆ ஆ ம் ம்
ஒரு அசைன்மெண்ட் தரேன், நீங்கள் வந்து இதுக்கு போங்க, அவங்க கொஞ்சம் எல்லாம் துள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் போய் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திட்டு அதுக்கப்புறம் தேர்தல் முடிஞ்சு வாங்க.
என்ன சிமெண்ட்? எதுக்கு? ஆ ஆ எங்க தவெக போக சொன்னாரா? என்னங்க அப்படி லூசுத்தனமா பேசுறீங்க? அவர் எப்படிங்க தவெக போக சொல்லுவார்? என்ன அடிப்படையிலங்க? ஏங்க திமுக ஓட்டு வரணும்னா திமுக அவரோட அந்த லம்பா அப்படியே வந்து வந்து செங்கோட்டையனோட அந்த ஆதரவாளர்கள் ஓட்டு திமுக வந்தால் தான் திமுக ஜெயிக்க முடியும்.
கணக்கு சொல்றேன். ம்
அவர் என்ன அவர் தவெக அனுப்புறது தானே எடப்பாடியாங்க அவரு? ஏங்க அப்படி சொல்றீங்க?
அதான் இது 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 வந்து சாதாரண அரசியல் கணக்கு.
ஆ
இதுல வந்து இன்னொரு அரசியல் கணக்கு இருக்கு, அதுதான் வந்து ராஜதந்திர அரசியல் கணக்கும்பாங்க, மாஸ்டர் பிளான்னு சொல்லுவாங்க.
என்னதுங்க? எப்படிங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது என்னன்னா
அது மாஸ்டர் பிளானா இல்ல கராத்தா பிளானா பண்ண சொல்றேன்.
இது என்னன்னா, இப்போ விஜயினுடைய நோக்கம் என்ன?
ஆ இந்த தமிழ்நாடு உருப்படாம போகணும்.
திமுக அது அது வந்து வேற நோக்கம்.
ஆ
அவர் வெளிப்படையா சொல்ற நோக்கம் என்ன? திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும், அந்த இடத்துக்கு நாங்க வரணும் அப்படிங்கிறது தானே.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்ப நீங்க யார் ஓட்டை வாங்கணும்?
நீங்கள் திமுக ஓட்டு தான் வாங்கணும்.
திமுக போகக்கூடிய ஓட்டை, விழுகக்கூடிய ஓட்டை நீங்க தடுத்து விஜய் அதை வாங்கணும், அதானே?
சரி. ஆமாம்.
அப்பதானே திமுக வீழ்த்த முடியும்.
ஆ
அல்லது எதிரில் இருக்கக்கூடிய திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை சிந்தாம சிதறாம ஒரு அணி வாங்கினா திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம்.
ஆ ஆ பாஜக பிஜேபி ஓட்டு அந்த மாதிரி ஓட்டுகள்.
திமுக எதிர்ப்பு ஓட்டை சொல்றேன், திமுகவுக்கு இருக்கிற எதிர்ப்பு ஓட்டுகளை சிந்தாம சிதறாம ஒரு ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து ஒரு அணி வாங்குச்சுன்னா அது திமுகவுக்கு டஃப் கொடுக்கறதா ஆகும் இல்லையா?
ஆ மொத்தமா எல்லா ஓட்டையும். ம்
இப்போ செங்கோட்டைய விஜய் கிட்ட போனா விஜய் யார் ஓட்டை வாங்க போறாரு?
செங்கோட்டையன் ஓட்டு வாங்குவார். ஆ
செங்கோட்டையனுக்கு உழுவுற ஓட்டு எது?
கோயம்புத்தூர் ஓட்டு, ஏடிஎம்கே ஓட்டு, ஏடிஎம் அவன் அதிமுக மறந்து போயிட்டாங்க அண்ணா. அது ரொம்ப நாளா ஆச்சு, அதை மறந்துட்டேன் கட்சி. அதிமுக ஓட்டு, ஆமா
செங்கோட்டையனுக்கு இருக்கிற ஓட்டு எந்த ஓட்டு?
அதி எம்ஜிஆர் ஓட்டு, ஆமா
அதிமுக ஓட்டு. அதிமுக ஓட்டை விஜய் வாங்கினா என்ன, அது எடப்பாடி வாங்கினா என்ன, திமுக என்ன நஷ்டம்?
ரெண்டு ஒண்ணு. ஓ அப்படி வரீங்களா?
திமுக இதுல என்ன நஷ்டம்?
ஓ எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறீங்க.
எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஆ ஆ
இன்னொன்னு, ஒன்னு ரெண்டு கொங்கு பகுதியில எடப்பாடி ஜெயிக்கிறத கூட இவரு தடுத்துருவாரு.
ஆ அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் வந்து ஸ்டாலின் அவர்கள் தாவேக்காவுக்கு போக சொல்லணும்?
அததான் அதை தான் சொல்றேன்.
அதுல என்ன லாபம் இருக்குது? ஆ
இப்போ அதிமுக எடப்பாடி வந்து எங்க பலமா இருக்காரு?
அவர் எங்க பலம், அவர் எங்க பலமா இருக்காரு?
ஓரளவுக்கு
அவர் ஒரு கட்சியில கொங்கு
கட்சி சொல்றேன் கட்சி சொல்றேன் அதிமுகவுக்கு அதிகபட்ச ஓட்டு உழுவக்கூடிய பகுதினா கொங்கு பெல்ட்.
கொங்கு. ஆமாங்க.
இப்போ கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய ஓட்டை விஜய் செங்க விஜய் கூட போன செங்கோட்டையை வந்து பிரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
இப்ப அங்க பலவீனமாக போறது யாரு?
அதிமுக தான்,
இப்ப ஜெயிக்க போறது யாரு?
திமுக தான்.
That's all.
தலைவா தலைவா ஏன் தலைவா என்ன நீ டெய்லி ஏழு மணிக்கு போய் டிவில பேச வேண்டிய மேட்டர்லாம் கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு சேனல்ல ஐயா இது டிபேட்ல பேச வேண்டிய மேட்ருங்க இந்த பாயிண்ட். ஏங்க நீங்க உடனே கிளம்புங்க, நான் ஏதோ போன் போட்டு தரேன், ஏதோ டிவில போய் பேசிட்டு வாங்க.
இவ்வளவுதான்.
ஆ கரெக்டுங்க.
இதுக்கு பேர் தான் மாஸ்டர் பிளான்.
ஓ இதை வந்து அப்ப எதுக்கு மாட்டிக்கிட்டாப்ல? அப்ப எதுக்கு அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வரணும்?
ஆ சொல்லுங்க.
டெல்லியில போய் டெல்லியில பார்த்தாரு, இவ்வளவு பிளானு, இதெல்லாம் அமித்ஷா பிளான்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆ ஆ ம் ம்
டெல்லிக்கு போய் நான் ஏதோ சாலிகாசிக்கு போறேன், கைலாசம் போறேன்னு போயிட்டு இருந்தாப்லையே, காசிக்கு போறேன்னு.
ஆ ம் ம் அதுதான் என்னன்னா, முன்னே சொன்ன நீங்கள் கவனிக்கல, இப்போ மறுபடியும் சொல்கிறேன்.
அப்ப அது ஏன் போகணும்? என்ன என்னது? ம்
எங்கள் அண்ணன் மேலே, செங்கோட்டை மேலே சில பல வழக்குகள் இருக்குது.
ஆ அதுதான் ஒண்ணு ஏதோ தீர்ப்பு வந்துச்சாமே, சின்ன ஒன்று இருக்கு.
அது இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அது அது இல்லைங்க, சின்ன வீடு பெரிய வீடு அந்த மாதிரி சில விழா இது பொண்ணு இந்த இது எல்லாம் இருக்குது.
அவரு சின்ன வேங்க, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டிட்டு போறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை
பல வீடு அவருக்கு இருக்கு, அதில் பல பல சிக்கல்களும் இருக்கு.
இல்ல? அவருக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டிட்டு போறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
அதுதாங்க, அந்த கட்டினதுனால தான் கட்டாததுனால தான் இந்த பிரச்சனை.
சரி.
இதெல்லாம் அவனுங்க கையில் எடுத்துக்கிட்டு மிரட்டுறானுங்க மிரட்டுறானுங்க பிஜேபி.
ஆ அப்படியா?
ஆ என்ன மிரட்டுறானுங்கன்னா, நான் கொஞ்ச நாள் உன்னை இது ஒரு சொல்லுவோம்ல, துருப்புச்சீட்டுன்னு சொல்லுவோம்ல, துருப்புச்சீட்டு துருப்புச்சீட்டு ட்ரம்ப் கார்டுன்னு ஒன்று சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவரை வந்து நீ நான் சொல்கிற மாதிரி கொஞ்ச நாள்.
ஓஹோஹோ. ஆ ஆ ஓகே, ட்ரம்ப் கார்டு தமிழ்ல. ஆ ஏங்க என்ன சொல்றீங்க?
ஆமாங்க,
இவருக்கு இப்படி ஒரு பின்னணியா?
ஆமா.
அப்ப இவரு சத்யராஜ் தம்பி தானா? ஆல்டர்வேட்டர் தம்பி தானா இவரும்?
ஏங்க பார்த்தா பதுசா இருக்காருங்க இல்ல?
இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அது இருக்க தானங்க செய்யும். பலவீனம்னா மனிதனுக்கு பலவீனம் இருக்க தானங்க செய்யும்.
அட காட்டை வந்து கல்லு குடிச்சு
இருக்க தானங்க செய்யும். ஆ அப்படி வந்து சில பலவீனம் போய் சிக்கிக்கிட்டாரு.
அப்படிதான் இருக்கும். ஓஹோ.
அப்போ கூப்பிட்டு மிரட்டுறாங்க.
ஆ
அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நான் அமித்ஷாவை பார்க்க போகிறேன், முருகா மாமியை பார்க்க போகிறேன்னு சொல்லாமல் இது வெளியே வராதுன்னு நினச்சிக்கிட்டு நான் கோயிலுக்கு இதுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன் போய் நீங்கள் ஆதி காலத்தில் காசிக்கு போகிறதுனா என்ன தெரியுமா?
ஆ ஆ நான் காசி போறேன், நான் கைலாசா போறேன்ட்டு போயிட்டு வரலாம் இல்லையா? ஓஹோ. ஆ
இந்த ரொம்ப வயசாகி அவங்கள வந்து அனுப்பிவிட்ருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது, வரமாட்டாங்க.
ஆமா, காசியில போய் மோட்சம் அடையிறது. ஆ போனா திரும்ப வர மாட்டாங்க.
அதை தான் அவர் சிம்பாலிக்காக சொல்லிட்டு போயிருக்காரு. தம்பி நான் அங்கே போகிறேன், ஏதோ என் வாழ்க்கை முடிய போதா என்னன்னு தெரில அப்படிங்கும்போது கை கொடுத்து காப்பாற்றி விட்டவர் தான் திமுக.
ம். ஆ
அப்போது காப்பாற்றி விட்ட பிறகு அவன்லாம் கிடக்கிறான், யார் அமித்ஷாவா?
ஆ
அவனுக்கு சொல்லுவானுங்க, அவன் தான் பெரிய இருக்கிறதுலே பெரிய
தலைவர் ஸ்டாலின் தாங்க முக்கியம் எனக்கு. ஆ
அமித்ஷா தான் இந்தியாவிலே ஜித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அது என்ன சொல்லுவாங்க அமித்ஷாவுக்கு?
ராஜதந்திரி, ராஜகுரு.
அதெல்லாம் முந்திரி தந்திரி எல்லாம் இல்லை, இருக்கிறதுலயே உங்ககிட்ட இருக்கிறதுலயே ஒரு மாஸ்டர் பீஸ் இருக்குல்ல, அதாவது இந்தியாவிலேயே இந்தியாவையே ஆட்டி படைக்கக்கூடிய, இந்தியாவை ஆட்டி படைக்கிற ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சாணக்கிய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அமித்ஷா.
ஆ ஆமா ஆமா, அந்த பேச்சா? ஆ அதாங்க ராஜகுரு தான். ஆ சாணக்கியன், அரசியல் சாணக்கியன். ஆமா ஆமா
அமித்ஷா கண்டா எல்லா மாநிலத்தில் இருக்கிற கட்சிகளும் கெடுகடுங்கும், நடுநடுங்கும்பாங்க.
ஆமா ஆமா
அந்த மாஸ்டர் பீஸு தமிழ்நாட்டில் திமுகவுக்கு முன்னாடி வேஸ்ட் பீஸ், waste piece.
ஆமா ஆமா. அல்ல அவரே ஒத்துக்கிட்டாப்ல. I surrender, I surrender Tamil Nadu, I am surrender தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல அவரு.
ஏன் நான் ஒரு பஞ்சு போட்டேங்க, நீங்க கேளுங்க, நான் ஒரு பஞ்சு போட்டேன்.
அதை ஒத்துக்கிட்டாங்க. அதை மட்டும் எவனும் வைரல் ஆகவே இல்லை தெரியுமா? ஆ என்னது?
டேய் இந்தியாவுக்கே நீ மாஸ்டர் பீஸ், ஆனா தமிழ்நாட்டுல திமுக முன்னாடி நீ வேஸ்ட் பீஸ்.
ஆ ஆஹா, நீ வே நீ வேணா மாசா இருக்கலாம், உசுருக்கு பயப்பட முடியாது மட்டும் தூசு அப்படிங்கிறீங்க.
தூசு.
ஆ
நீ இந்தியா முழுசு மாசா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல திமுக முன்னாடி நீ ஒரு தமாசு.
ஆ தமாசு என்ன தலைவா, டிஆர் ரேஞ்சுக்கு ஆயிட்டீங்களே.
இப்படியான ஒரு
இது அசுர புலி, இது அசரா புலி, இது அடிக்கும் புலி, இது துடிக்கும் புலி.
என்ன இப்போ இப்படி போய் அல்லாடிக்கிட்டு இருந்த sengottaiyan கிட்ட நம்ம ஆளுங்க இங்கிருந்து திமுக இருந்து பேசியிருக்காங்க. ஏ யாருக்கு?
அவரு பேசவே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
என்னிடம் எந்த கட்சியிலிருந்து பேசவில்லை, குறிப்பாக திமுகவிலிருந்தும் என்னிடம் பேசவில்லை, எந்த தேசிய கட்சியிலிருந்தும் எனக்கு யாரும் பேசவில்லைன்னு அவர் திட்டவட்டமா அறிவிச்சிட்டாரு.
ம் ம் சொல்லிட்டாருல்ல, பேசலன்னு சொல்லிட்டாருல.
ஆமா ஆமா, சந்திச்சாரு.
அமித்ஷா சந்திச்சாரா இல்லையா? ஊர்கா மாமி சந்திச்சாங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ சந்திச்சாருங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆனா ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
ஆ ஆ சரி, தெரியலையே.
ஆனா அவர் இல்லைன்னு சொல்றாரு. இப்ப எது உண்மை? சந்திச்சாருங்கிறது தானங்க உண்மை.
ஆமா.
ஆமாங்க நான் சந்திச்சேன், ஆமாங்க என்னை மிரட்டினாங்க, ஆமாங்க எடப்பாடிக்கு எதிராக என்னை வந்து கொஞ்சம் வச்சு என்னை வச்சு காய் நகர்த்தினாங்க, எடப்பாடி மிரட்டுறதுக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்
அப்போ நீ நீ மிரட்டினா பயந்துக்குவியா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அவர் ஆதரவாளர்கள்லாம் வந்து என்னையா அண்ணா வந்து இப்படியெல்லாம் இருக்காருன்னு யோசிக்க மாட்டாங்களா? அப்போ திமுக கிட்ட பேசணும், ஆமாங்க பேசணும் நான் சொல்லுவாங்க.
ம் ஓ, அதனால இப்ப திமுக, அதனாலதான் அவர் இந்த ஜாயின் பண்ணாங்கல்ல.
இப்போ இது ஒரு அறிவுரை நான் சொல்றேன்.
என்னது?
அவர் வந்து திமுகவுக்கு திமுகவோ அல்லது அதிமுகவுக்கோ அவர் விசுவாசமா இருப்பார்.
ஆ
அதிமுக அவருக்கு துரோகம் பண்ணிருச்சு, தூக்கி வெளியே போட்டுருச்சு.
ஆ
இப்போ அவருடைய அடுத்த இது வந்து தாய் வீடு வந்து பார்த்து எம்ஜிஆருக்கே தாய் வீடு திமுக தானுங்க. அப்ப தாய் வீட்டுக்கே நம்ம போவோம் அப்படின்னு அவர் திமுகவில் போவாருங்கிறதுக்கான ஒரு அறிகுறி சொல்றேன்.
ஆமாங்க ஆமாங்க. என்னது?
இங்க ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோ மட்டும் பாருங்க. ஆ பார்த்துட்டீங்களா வீடியோவை?
ஆமா, இதுல என்ன இருக்கு?
என்ன இருக்கா?
துண்டு போடாங்கப்பா, நீ கிண்டல் போடாங்கப்பா அப்படின்னு சொல்றாப்புல.
ஆ என்ன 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 புரியல.
என்னன்னா அவர் அவர் வந்து யூஸ்வலா அவர் துண்டெல்லாம் போட்டு பழக்கம் இல்லைங்க.
ஆ
அவர் ப்ரெஸ்லாம் கலந்துக்கிட்டதே இல்லை, துண்டு போடுற பழக்கமும் அவர் கிடையாது.
ஆ ஆ சரி, அவ்வளோதானே.
அதனால துண்டு போடணும்னு சொல்லியிருப்பாரு அவரு, அவ்வளோதானே. ஆ ம்
ஆனால் அவர் வந்து அதிமுக தேர்தல் பிரச்சாரத்தப்ப அதிமுக துண்டு போட்டு போயிருக்காரா இல்லையா?
போயிருப்பார் போயிருப்பாரு.
ஆ இப்போ வர்ற தேர்தலில் கூட ஒரு தாவைக்க துண்டு போட்டு கூட போக வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ ஆ வேணாம் வேணாம் வேணாம், கிண்டல் பண்ணுவாங்க.
ஆனால் இந்த இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு? டேய், நான்லாம் எந்த மாதிரி துண்டை போட்டு சுத்தின ஆளு, எம்ஜிஆருடைய துண்டை போட்டு சுத்தின ஆளு, தற்குறி துண்டை கொண்டு வந்து என் தோல்ல போடுற?
எந்த மாதிரி துண்டை போட்டு? ஆ
டேய், இது தோல்ல போட வேண்டிய துண்டு திமுக துண்டுடா, தூக்குடாத அப்படிங்கிறத அவர் மைண்ட் வாய்ஸ்.
திமுக துண்டு. ஓ, திமுக காரங்க கோச்சுக்கு போவாங்க தான் சொல்றீங்க நீங்க.
திமுக துண்டு தானே அடுத்து உழுவுதுன்னு, அடுத்த துண்டு என் தோல்ல உழுவுதுன்னா திமுக துண்டா இருக்கணும்.
ஓஹோ,
நீங்க கொண்டு தற்குறி துண்டெல்லாம் கொண்டு வந்து தோல்ல போட்டுட்டு இருக்கிற. ஆ ஆமா, அந்த பிபிசி சேனல் தலையிலெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடின துண்டை கொண்டு வந்து ஏன் தலையில போட்டுட்டு இருக்கிற?
அப்படியா? ஓ, அதனால வேணாங்கிறாரா?
ஆ அப்புறம்
இது என்ன ஐம்பது வருஷம் ஏண்டா, நான் ஒரு அரை முதலமைச்சர் நானு. ஐம்பது வருஷம் அரசியல் பண்ண அரை முதலமைச்சர் நானு.
ஜஸ்ட் மிஸ்ல முதலமைச்சர் பதவி விட்டுட்டு வந்து உட்கார்ந்தவர்.
இல்லைங்க, நீங்க ஒரு பஞ்சு போடும்போது நான் ஒரு பஞ்சு போட்டா நீ விடுற.
ஓகே ஓகே போடுங்க, சரி ஓகே போடுங்க.
ஐம்பது வருஷம் அரசியல் பண்ண ஒரு அரை முதலமைச்சர், அது கொண்டு வந்து இந்த துண்டையா போடுவ?
அரை முதலமைச்சர். ஏன்னா தற்கொலை துண்டை கொண்டு வந்து ஏன் தோல்ல போடுற?
ஒண்ணு கருப்பு சேவை போடு, இல்ல கருப்பு இல்ல சேவை போடு, இதெல்லாம் கொண்டு வராத, இல்ல பச்சை கூட போடு.
ஆ அப்புறம் ஆ அப்படின்னு அப்படின்னு வந்து அவர் வந்து அதை மறு மறுத்திருக்காரு.
ஆ வேணாங்கிறாப்லையா?
அப்புறம் இந்த இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டார் எங்கள் அண்ணா வேலையை.
என்னத்த?
என்ன தெரியுமா?
ஆ என்னது
இன்னும் இன்னொரு வீடியோ வருது பாருங்க.
இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்லை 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 நான் சொல்கிறது கேளுங்க. அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணியிருக்கேண்ணா. தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேண்ணா.
ஆ இப்போ என்ன சொல்கிறாரு?
என்னது என்னது இதுதான் இருங்கப்பா, பொறுமையா இருக்கு.
ஆ
நான் ஒன்றும் நாலூர் மேனி பொழுதூர் ஒன்று மாதிரி நாலூர் கட்சி பொழுதூர் துண்டு போடுறவங்க கிடையாது.
ஆ
நான் வந்து ஒரு அக்மார்க் அரசியல்வாதி.
ஐம்பது வருஷமா ஒரு கட்சியில இருந்திருக்கேன்.
ஐம்பது வருஷமா ஒரு கட்சியில இருந்து நான் உருட்டி இருக்கிறேன் நானு.
நான் என்ன தினமும் ஒரு கட்சிக்கு போயிட்டு வர்றோம்னு நினைச்சேன் என்ன அப்படின்றாருல்ல.
ஆமா ஆமா, கோவம் வரும்ல, அவங்க அந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்களே.
கோவம் கேட்கிறாருல்ல.
எங்க ஜெயலலிதா ஊழல் கட்சிங்கிறாங்க, அவங்க கட்சியில அவங்க படத்தை வச்சு என்னங்க பண்றீங்க, நாக்க புடுங்குற மாதிரி கேட்கறாங்கல்ல.
இந்த இடத்துல இங்க இங்க ரெண்டு பேர் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒருத்தர் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்கல்ல.
ஆ யாரு இருக்கு அந்த பக்கம்? அந்த பக்கம் இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த், அந்த பக்கமா வந்து ஆ
இந்த பக்கம் வந்து ஆதவர்ஜுனா, ஆதவர்ஜுனா, இந்த பக்கம் என்ன நிர்மல்குமார்.
ஆமா,
அவங்க அவங்க யாரு?
அவங்க யாரு?
ஏன்னா தினமும் ஒரு கட்சிக்கு போயிட்டு வர்றோம்னு கேட்கிறாருல்ல. அப்ப அவங்க ரெண்டு பேரும் மூஞ்ச பாத்தீங்களா?
ஆமா, இல்லையே,
நிர்மல்குமார் எங்கிருந்து வந்தாரு?
பிஜேபியில இருந்து நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் பிஜேபி, அப்புறம் அதிமுக, இப்போ விஜய் கிட்ட வச்சிருக்காரு.
அதிமுக அதிமுக. ஆமா, டிவிக்கு. ஆமா,
ஆதவ் அர்ஜுனா எங்கிருந்து வந்தாரு?
அதை ஒரு சின்ன ஆமா ஆமா.
ஃபர்ஸ்ட் டிஎம்கே, அப்புறம் விசிகே, அப்புறம் இப்போ விஜய் கிட்ட வந்திருக்காரு.
ஓ, அதனால
அண்ணன் வேலைய ஆரம்பிச்சிட்டாரு இங்கேயே.
என்னன்னு சில்லற பயிலெல்லாம் உங்களை மாதிரி இல்லடா.
டேய், நான் என்ன இவனுங்க இவனு இவனுங்களை மாதிரி என்ன வந்து அதுக்கு இதுக்குன்னு போய் வேற ரெண்டு பேரும் காலி பண்றதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு.
ஓ, அவங்கள சுட்டி காட்டுறது என்னது? அப்படியா
வேற என்ன நினைக்கிறீங்க? ட்ரோல் ஆயிட்டு இருக்குது சோசியல் மீடியாவில்.
அப்படியா?
வேற
ஓ, நான் ஒன்றும் நாலு இவனுங்க மாதிரி சில்லற பையில கிடையாதா, உட்காந்து ஆட்சி பண்ணிட்டு வந்தோம், ஜஸ்ட் மிஸ்ல பணம் கொடுக்க முடியாம மிஸ் ஆனோடா நானு அப்படின்னு சொல்றாங்களா?
ரெண்டு பேரும் காலி பண்ணிட்டாரு ஒரே ஸ்டேட்மெண்ட்ல.
ஓஹோஹோ, அதனாலதான் கொஞ்சம் சின்ன ஆ அரசியல்வாதிங்க, அரசியல்வாதி அரசியல்வாதி தான்டா, ஆட்டோ ஆட்டோ தான் அப்படிங்கிற ஆரம்பிச்சாப்ல.
வேலைய ஆரம்பிச்சிட்டாரா திமுக இருந்து அனுப்பிவிட்ட வேலைய?
பரவாயில்லைங்க, சூப்பர் மேட்டரா சொல்றியப்பா நீ.
அடுத்து ஒரு மேட்டர் சொல்றேன் பாருங்க.
என்னது?
இப்போ இதே பத்திரிகையாளர் சந்திப்புல இவருக்கு வந்து அண்ணன் sengottaiyan கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க பாருங்க, இது இருக்கிறதுலே மாஸ்டர் பீஸ் இதுதான்.
ஆ என்னன்னு? ஆ என்னது?
என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க ஏன் நீங்கள் வந்து ஒரு தூய்மையான அரசியலை தரணும்னு நினைக்கிறீங்க சொல்றீங்க, அதுக்காக இங்கே வந்திருக்கிறேன்னு சொல்றீங்க.
ம்
அப்போ அம்மையார் ஜெயலலிதா ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, வழக்கெல்லாம் வாங்கினாங்க, அப்போ அந்த ஆட்சி வந்து தூய்மையான ஆட்சி இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு.
கேட்டு விட்டாங்களா?
கேட்டாங்க.
கேட்டாங்க. ம் என்னது?
என்ன நினைக்கிறீங்க? கேட்க சொன்னதே வந்து செட்டிங் தான் அது.
யார் கேட்க சொன்னது?
அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்குவாங்க, அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
என்னங்க நீங்க நீங்க குண்டு மேல குண்டு போட்டுட்டே இருக்கிறீங்க.
கேட்க வச்சோம், கேட்க வச்சோம். அதிமுகவுங்க அந்த இடத்துல அடிச்சாச்சு.
எப்படி?
அந்த கேள்வியில அதிமுக காலி, அதிமுக தூய்மையான ஆட்சி இல்லை அப்படி அவங்க முடிஞ்சுது.
ஆஹா இல்ல அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டாரு.
அந்த கேள்வி முடிஞ்சுதா?
ஆ ஆ
அடுத்து காருக்கு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண காருக்கு வரி கட்டாத விஜய், இங்க பல் வாங்கக்கூடிய பல ஆயிரம் பல நூறு கோடிக்கு வந்து வரி கட்டாத இதை வந்து மறைச்சி அதுக்காக வந்து கைது பண்ணி கூப்பிட்டு வந்து, அது என்ன வாரிசு பட ஷூட்டிங்கா அப்புறம் வந்து கூப்பிட்டு வந்து இப்படியெல்லாம் வழக்குகள் போயிட்டு இருக்குது.
ஆ ம்
நீதிமன்றமே விஜய்க்கு வந்து அபராதம் விதிக்குது.
ம்
இதெல்லாம் இருக்குல்ல. இப்போ இவர் வந்து தூய்மையான ஆட்சி கொடுக்க போறாருன்னு நீ சொல்றியா அப்படின்னு அதிமுகவையும் காலி பண்ணியாச்சு, இந்த பக்கம் விஜய் சொன்ன தூய்மையான ஆட்சியும் காலி பண்ணியாச்சு.
ஆ ஆ அதாவது தூய்மையான ஆட்சியில் இல்லைங்க, பேசாம இருங்க அப்படிங்கிறாப்லையா?
சரி, இவ்வளவுதானே.
ஆ
இப்போ ஆதவ் என்ன பேசியிருக்காருன்னு கேளுங்க.
ஆறு ஆட்சியில் படிக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. ஆறு ஆட்சியில் படிக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை.
இப்ப கேட்டுக்கிட்டீங்களா என்ன சொல்றாரு ஆதவ?
என்னது? ஊழல் பண்ணலாங்க, தப்பு இல்லை, ஆனா அப்படின்னு எது இருக்கிறாப்ல.
யாரையும் கொல்லாம யாரையும் கொடுமை பண்ணாம ஊழல் பண்ணி பொழைச்சிட்டு போங்க. உங்க குடும்பத்துக்காக ஊழல் பண்றீங்க, அதை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணலாங்க, தப்பு கிடையாது.
ஆ ஊழல் பண்ணலாம், ஆனால் நாங்க மட்டும் தான் பண்ணுவோம்.
ஊழல் பண்ணுங்க, நீங்க கூட பண்ணுங்க, நாங்களும் வந்தா பண்ணதான் போறோம், அது மேட்டர் இல்ல.
ஆ ஓ, தூய்மையான ஆட்சி இல்ல அப்படி கரெக்ட் கரெக்டான பாயிண்ட் தரவா. ஊழல் பண்ணுங்க, ஆனால் இல்ல எங்களை போட்டு கொடுக்காதீங்க, உங்களை நாங்க போட்டு கொடுக்க மாட்டோம்.
தூய்மை இல்ல தூய்மையான ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கும் போது ஊழல் பண்ணலாங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ
ஆனா கொஞ்சம் சாஃப்டா பண்ணுங்க, கொஞ்சம் ஹார்டா பண்ணாதீங்க ஊழல.
ஓகே ஓகே. அதை பேசும்போது இவனுங்களே எல்லாத்தையும் உழைந்தாங்க மனசுல உள்ளதெல்லாம் கேள்வியும் நீயே பதிலும் நீயேங்கிற மாதிரி.
தூய்மையான ஆட்சி காலி, தூய்மையான ஆட்சி காலி, எடப்பாடி காலி, ஆதவும் காலி, நிர்மலகுமாரும் காலி, இன்னும் புசி மட்டும்தான் சீட்ல வராம இருக்காரு.
ஆ ஆ அவர் பேச மாட்டாருங்க.
எம்பளத்தி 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 தான் காணோம்.
இந்தங்க.
இப்ப புரியுதா எதுக்காக செங்கோட்டையனை திமுகவில் சேர போன செங்கோட்டையனை சேர்த்திக்காம, தம்பி அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு அசைன்மெண்ட் தரேன், அதை போய் முடிச்சுட்டு வா, வந்த பிறகு அப்புறம் நீ தேர்தல் முடிஞ்சு உனக்கு வந்து சேர்த்திக்கிறோம்.
ஆ என்னதுங்க? ம்
அவனை துள்ளிக்கிட்டு இருக்காங்க சும்மா. அவனுக்கு நம்மகிட்ட நேரில் போய் சண்டை போடுற அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. நீ ஒரு இடத்துலயே போய் முடிச்சு விட்டு வா போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டது தான் செங்கோட்டையன்.
ஐயா விடுங்க. எங்க ஒரு புக்கு போட வேண்டிய மேட்டரை கொண்டாந்து இந்த வீடியோல பேசிட்டு இருக்கிறீங்க.
ம்
நீங்க உடனடியா போய் டிவிகள்லாம் இந்த மேட்டரை பேசி கொடுங்க, அது ஃபுல்லா வைரல் ஆகட்டும். இந்த ஆங்கிள் யாருமே பேசல, இது வரைக்கும் யாருமே பேசல. சூப்பரா பேசுனீங்க தலைவா.
இதுதான் சோர்ஸை போய் சந்திச்சுட்டு லேட்டா வந்தேன் நான்.
ஓகே.
ம்.